உண்மையிலேயே நம்ம குடும்பங்களில் நம்ம தவற விடுறது என்ன அப்படின்னா, கணவனுக்கோ மனைவிக்கோ குழந்தைகளுக்கோ பெற்றோருக்கோ நம்ம நன்றி சொல்றது இல்லை.
ம் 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 ம். ஆ ஆமா ஃபாதர், ஆமா.
என்னுடைய மனைவி தானே, என்னுடைய கணவன் தானே அப்படின்ட்டு நம்ம அதெல்லாம் கடந்து போயிடுறோம், மறந்து போயிடுறோம். ஆனால் இப்படிப்பட்ட ஒரு அற்புதமான உணர்வுகளை, நன்றி சொல்றத, மன்னிப்பு கேட்கிறத நம்ம வெளிப்படுத்துகிற போது அவர்கள் இன்னும் நம்மை புரிந்து கொள்ள, இன்னும் நம்முடைய அன்பை அவர்களோடு பகிர்ந்து கொள்வதற்கு அது வந்து ஒரு நல்ல தருணமாக அமையும்.
ஆ ஆ ஆ ஆ ஆ ம் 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 ம். ஆ
அதனால் உண்மையிலேயே
ஆமா ஆமா. ம் ம்
சகோதரர் பிரபாகர் அவர் வந்து இன்னைக்கு தன்னுடைய மனைவிக்கு அன்பை வெளிப்படுத்துகிற வகையில் நன்றி சொல்கிற இந்த நேரத்தில் மாதா தொலைக்காட்சி நேயர்கள் எல்லார்ட்டையும் நாங்கள் விரும்பி கேட்கிறது என்ன அப்படின்னா, உங்களுக்கு அருகாமையில் இருப்பவர்களுக்கு நன்றி சொல்லுங்க, உங்களை அன்பு செய்பவர்களுக்கு நன்றி சொல்லுங்க.
ம். ஆ ம் ம்.